விருத்தாச்சலம் கிளை சிறைச்சாலையில் கைதி ஒருவருக்கு கொரோனா தொற்று, சக கைதிகள் பதட்டம். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த இருசாலக்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த அன்பழகன், இவரது மகன் அருண் என்கிற அருண்குமார். இவர் வேப்பூர் காவல் நிலையத்தில் போக்சோ சட்டத்தில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்டு விருத்தாச்சலம் கிளை சிறைச்சாலையில் 15 நாள் காவலில் இருந்து வந்தார். இந்நிலையில் அருண்குமாருக்கு கொரோனா பரிசோதனை செய்யப்பட்டது. இதில் இவருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது பற்றி வேப்பூர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. விரைந்து வந்த வேப்பூர் காவல்துறையினர் விருத்தாச்சலம் கிளை சிறைச்சாலையில் இருந்து அருண்குமாரை மீட்டு ஆம்புலன்ஸ் உதவியுடன் கடலூர் அரசு பொது மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இதனால் சிறை கைதிகளிடையே பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.